சுற்று கோட்பாட்டின்படி C of t என்ற ஒரு நேரிய சுற்று C of AT1 plus BT2 சமம் A into C of T1 plus B into C of T2 ஐ பூர்த்தி செய்கிறது. மேலும் இங்கு A, B ஆகியவை மாறிலிகள் எனில் C of t சமம் 3t ஆனது ஒரு நேரிய சுற்று என காட்டுக. ஸோ இந்த கொஸ்டின்ல C of tங்கிறது ஒரு நேரிய சுற்று அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, அது எதனால வந்திருக்குன்னா மின்சுற்றினுடைய கோட்பாட்டின்படி இது C of t நேரிய சுற்றுன்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. That is C of AT1 plus BT2ங்கிறது A into CT1 plus B into CT2 அப்படிங்கிற இந்த கண்டிஷனை வந்து பூர்த்தி செய்யறதுனால தான் இந்த மின்சுற்று கோட்பாட்டின்படி இந்த C of t நம்ம நேரிய சுற்றுன்னு சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. ரைட், நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க? That is நிரூபிக்கணும். எதை நிரூபிக்கணும்னா C of t சமம் 3tன்னு வந்திருந்தா அதுவும் நேரிய சுற்று அப்படின்னு சொல்லி நீங்க நிரூபிங்க அப்படிங்கிறாங்க. ரைட், இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ இந்த C of t இருக்கு இல்லையா, இப்போ C of tன்னு இருக்கும்போது என்னன்னு கிடைச்சது நமக்கு? 3tன்னு கிடைச்சது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்? ஸோ C of இந்த இடத்துல tக்கு பதிலாக AT1 plus BT2 அப்படின்னு சொல்லிட்டு இன்புட் பண்றேன். அப்ப பாருங்க, இங்க டீன்னு இருக்கும்போது 3t கிடைச்சிச்சுன்னா அப்ப இங்க C of AT1 plus BT2ன்றதா என்னன்னு கிடைக்கும்? 3 into AT1 plus BT2ன்னு கிடைக்கும் தானே. 3 உள்ள பெருக்குங்க. So 3 into AT1 plus 3 into BT2ன்னு எழுதலாமா? ரைட், இப்போ என்ன எழுதலாம் பாருங்க, இந்த ஏவை வெளில எடுத்து போடுங்க. That is A into 3T1 plus B into 3T2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. ஏன்னா நமக்கு ஏற்ற மாதிரியான சொல்யூஷனை கொண்டு வரணும், அதனால தான். ஓகே, நமக்கு என்ன தெரியும்? இப்போ C of tங்கும் போது என்ன கிடைச்சிருந்தது? 3t அப்படின்னு கிடைச்சிருந்தது. இப்போ C of T1 போடுங்க, என்ன கிடைக்கும்? 3T1 தானே. அதே போல C of T2 போட்டு பாருங்க, என்ன கிடைக்கும்? 3 into T2ன்னு கிடைக்கும் தானே. ஓகே, ரைட், இப்போ இந்த வேல்யூ பாருங்க. ஸோ 3T1க்கு பதிலாகவும் 3T2க்கு பதிலாகவும் நம்ம போடலாம் தானே. ஸோ அப்போ 3T1க்கு பதிலாக என்ன போடலாம்? C of T1 போடலாம். அப்போ இங்க என்ன பண்றீங்க? A into C of T1 and இங்க பாத்தீங்கன்னா plus B into C of T2 அப்படின்னு சொல்லி போடுங்க. ஓகே, இது நம்ம எங்க பார்த்திருக்கோம்? That is இந்த இடத்துல பார்த்திருக்கோம் பாருங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதுவும் கிடைச்சிருச்சு. அண்ட் இது மூலியமா நமக்கு இந்த இடத்துல பாருங்க, C of AT1 plus BT2 நான் இங்க இருக்கிற மாதிரி போடும்போது எனக்கு கடைசியில இப்படிதான் நமக்கு கிடைச்சிருச்சு. அதாவது இந்த மின் சுற்று கோட்பாட்டின்படி இப்படிதானே கிடைச்சது. அப்ப இதுல இருந்து நான் என்ன சொல்லலாம்? அதாவது C of AT1 plus BT2 இருக்கும்போது A into CT1 plus B into CT2 அப்படிங்கிற கண்டிஷனை பூர்த்தி செஞ்சுச்சுன்னா இந்த C of t வந்து ஒரு நேரிய சுற்று தானே. ஓகே, அதே போலதான் இப்போ நான் எடுத்துக்கிட்டேன் இந்த C of t சமம் 3t அப்படிங்கிறத கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி C into AT1 plus BT2ன்னு போட்டு நான் இந்த மாதிரி டிரைவ் பண்ணிட்டு வந்தோம்னா A into CT1 plus B CT2 அப்படின்னு சொல்லி கிடைச்சது இல்லவா? அப்ப நிச்சயமா இது இதுக்கு சமம் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட்ல எடுத்துருக்கக்கூடிய C of t சமம் 3t அப்படிங்கிற இந்த கான்செப்ட் வந்து ஒரு நேரிய சுற்றாகத்தானே இருக்கணும். ஸோ இதான் நம்மளுடைய சொல்யூஷன்.